நெல்லை தச்சநல்லூர் பால்கட்டளை பகுதியில் சுமார் 1.5 ஏக்கர் விவசாய நிலத்திற்கு உரிமை கோரி இருதரப்பினர் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பால் கட்டளை பகுதியைச் சேர்ந்த முருகன் மாரி தம்பதியினர் தங்களுக்கு சொந்தமான 1.5 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகின்றனர். அந்த இடத்தை 1993ஆம் ஆண்டு 36 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாவாக அரசு வழங்கியுள்ளது. இந்நிலையில் அந்த இடத்தில் விவசாயம் செய்யக்கூடாது என முருகன் குடும்பத்தினருடன் அதே பகுதியைச் சேர்ந்த நாராயணன் என்பவர் தடுத்ததாக கூறப்படுகிறது. இருதரப்பினரும் தச்சநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக நாராயணனிடம் மாறி பேசச் சென்ற போது இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். தாக்கப்பட்ட இருவரும் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தச்சநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் பகுதிகளில் டங்ஸ்டன் கனிமம் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 40க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அழகர் கோவில் பகுதியில் ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த ஆலோசனையில் பல்வேறு விவசாய சங்கத்தினர், இயற்கை வள பாதுகாப்பு அமைப்பினர் என பல்வேறு அமைப்பினர் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மதுரை மாவட்டத்தினை தமிழ் பண்பாடு மண்டலமாக அறிவிக்க வேண்டும், மாவட்டத்தில் டங்ஸ்டன் எடுப்பதற்கு எதிராக சட்டமன்றத்தில் தமிழக அரசு சிறப்பு கொள்கை தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
நம்ம யாரும் இந்த ஜாதியாகவோ சமூகமாகவோ மதமாகவோ நிக்காம எல்லா மனிதாபிமானமோ எல்லாம் ஒண்ணு சேர்ந்து குரல் கொடுத்து அங்க வரும்போது தடுத்து நிறுத்தணும். அதனால எல்லாரும் கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் மக்கள் அனைவரும் சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். கடைசி வரைக்கும் நான் அந்த மண்ணுரிமை கட்சி உங்க கூட இருக்கும். நான் இஸ்லாமிய பெண், நான் எப்படி முன்னாடி வந்தேனோ அதே மாதிரி அத்தனை பெண்களும் அத்தனை மார்களும் இஸ்லாமிய அமைப்பும் கூட நிற்கும். நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.